بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களாகிய நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை அள்ளி தந்திருக்கின்றான். இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும், எந்த திசையில் பார்த்தாலும் நிச்சயமாக அங்கு இறைவனுடைய அருட்கொடைகள் இருக்கும். ஏன், அந்த அருட்கொடைகளை பார்ப்பதற்காக தரப்பட்டுள்ள கண் கூட இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அருட்கொடைதான். அந்த அருட்கொடைகளுக்காக நாம் நன்றி செலுத்துகின்றோமா என்று பார்த்தால் மிகவும் குறைவுதான். ஆனால் இறை தூதராக நியமிக்கப்பட்ட இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இறைவன் பேசுகின்றான். பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனத்திலே ஷாக்கிர் அலி அன் உமிஹி, தன்னுடைய அருட்கொடைகளுக்காக இப்ராஹிம் நபி அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை தந்திருக்கின்றான். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்நாளில் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றான், நல்ல உணவுகளை தந்திருக்கின்றான், செல்வத்தை தந்திருக்கின்றான். இதைவிட ஒரு படி மேலாக லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏகத்துவ கொள்கையை நம்மை ஏற்று வாழ செய்திருக்கின்றான். இதற்காக நாம் நன்றி செலுத்துகின்றோமா என்று பார்த்தால் இல்லை, நன்றி மறந்தவர்களாகவே இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்களில் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.